ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காவத்து கிழங்கு இல்லாட்டி வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்களே, அது வந்து அடிக்கிழங்கு தாங்க நம்ம இன்றைக்கி தோண்ட போகிறோம். ஆல்ரெடி வந்து கொடிக்கிழங்கெல்லாம் பறித்து எப்படி வேக வச்சு சாப்பிட்றது எப்படி இருக்கும்னு என்ன டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம அடிக்கிழங்கு தான் நம்ம பறிக்க போகிறோம். அடிக்கிழங்கு பறிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் எதனால் பறிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இலையெல்லாம் வந்து மஞ்சள் கலர், அதாவது வாடி போயிருச்சு. அதனால் அடிக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பறிச்சிட்டோம் பாருங்கள். இதை வெத்தலை வள்ளி கிழங்கோட கொடி. கொடியிலே பார்த்தீங்கன்னா கிழங்கு நிறைய இருக்குங்க. இந்தாங்க கிழங்கு. இந்த கிழங்கும் பறித்து நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும். நம்ம அடிக்கிழங்குமே பொரியல் வைக்கலாம், குழம்பு செய்யலாம். அடிக்கிழங்குங்கிறது வேர் எந்த அளவுக்கு போயிருக்கோ அந்த அளவுக்கு அந்த கிழங்கு சைஸும் பெருசாகவே இருக்கும். ஒரு ராட்சத சைஸில் தாங்க கிழங்கு எதிர்பார்க்குறோம். ஏன்னா எப்பவுமே அந்த அளவுக்கு கிழங்கு வளர்ந்துருக்கும். அதே மாதிரி கிழங்கு பறிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி விட்டுறணும் அந்த வேர் பகுதியில். அப்போ தான் கொஞ்சம் ஈரமாகி நமக்கு வந்து பறிக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அப்போ தாங்க நமக்கு முழு கிழங்கு எடுக்க முடியும். இல்லாட்டி கடப்பாறையை குத்தி அடிப்படும். அப்போ நமக்கு வந்து முழு கிழங்கு கிடைக்காது. எங்களுக்கு அப்படித்தாங்க ஆச்சு. எப்படி பார்த்தோம் எங்களுக்கு வந்து கிழங்கு வந்து அடிபட்டுருச்சு. பாருங்கள், எல்லாம் துண்டாயிருச்சு. ஒரு துண்டு தாங்க கிடச்சிருக்கு. இனியும் வந்து உள்ளே அவ்வளோ கிழங்கு இருக்குது. இதுவே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோ வரும் போல். பொங்கல் டைம், அதாவது ஜனவரி மாதங்களில் தாங்க இந்த கிழங்கு வந்து தோண்டுவாங்க. தோண்டி பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் இந்த கிழங்கையும் வேக வச்சு பொங்கல் கூட வச்சு சாப்பிட்றது எங்கள் ஊர் வழக்கம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடிப்பட்ட கிழங்கு இல்லாமல் இனியும் நிறைய அடியில் சைடெல்லாம் இருக்குது. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, மறுபடியும் வந்து கடப்பாரை இல்லாமல் மண்வெட்டியில் தோண்டி எடுக்கலான்னு முடிவு பண்ணி எல்லாம் வெட்டி பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 பீஸ் தாங்க கிடச்சிது. அதுக்கப்புறம் கிடச்சது ஒரு 2-3 கிலோ கிடச்சிருக்கும். இந்த கிழங்குலேயே நம்ம வந்து தேவைக்கு ஏற்ப, அதாவது நம்ம வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து ஒரு சின்ன துண்டு வந்து மறுபடியும் அதே குழியில் போட்டு நட்டு வச்சோன்னா மறுபடியும் அடுத்த வருஷம் நல்லா கிழங்கு வளர்ந்துருக்கும். இந்த கிழங்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொடியில் இருந்த கிழங்கு தாங்க. 2-3 கிழங்கு கிடச்சிது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு வந்து உடஞ்சது போக மிச்சம் மீதி இருக்கிற கிழங்குகள் தான். இப்படி தாங்க சின்ன சின்ன சைஸாக எல்லாமே பீஸ் பீஸ் ஆயிருச்சு. நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோன்னா, அந்த கடப்பாறையை வந்து குத்துனது நேராக கிழங்குல தாங்க பட்டிருக்குது. பாருங்கள், எல்லாம் துண்டு துண்டு அங்கங்கே ஒரு கிழங்கு கிடச்சிது. தோண்ட தோண்ட புதையல் கிடைச்ச மாதிரி கிழங்கு கிடச்சிட்டே தாங்க இருந்தது. எவ்வளோ கிடைச்சாலும் பரவாயில்ல, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சோண்டு கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் வேக வச்சு மிச்சத்தை நம்ம நட்டு வைக்கலான்னு முடிவு பண்ணியாச்சுங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த கிழங்குகளை எப்படி க்ளீன் பண்ணி சமைக்கலாங்கிறத பார்க்கலாம். Okay friends, thank you.